10 ஆண்டுகால பாஜக ஆட்சியில் அம்பானியும் அதானியும், 3 ஆண்டு கால திமுக ஆட்சியில் கோபாலபுரம் குடும்பம் மட்டுமே நலமாக இருந்துள்ளனர் என அதிமுக எம்பி CV Shanmugam கடுமையாக சாடியிருக்கிறார். விழுப்புரம் நாடாளுமன்ற அதிமுக வெற்றி வேட்பாளர் பாக்யராஜை ஆதரித்து முன்னாள் அமைச்சரும் மாநிலங்களவை உறுப்பினருமான CV Shanmugam Tirukkoyilur ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட காட்டைப்பையூர், எல்லாரம்பட்டு, வடக்கு நெமிலி, ஆவியூர், அத்தண்டமருதூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். காட்டுப்பையூர் ஊராட்சியில் சிறப்புரையாற்றிய அவர் 10 ஆண்டுகால பாஜக ஆட்சியில் அம்பானியும் அதானியும் மட்டுமே சொகுசாக இருந்துள்ளனர் என்றும், அதேபோன்று திமுக ஆட்சியில் ஸ்டாலின் குடும்பத்தினர், கோபாலபுரம் குடும்பத்தினரும் மட்டுமே வளர்ந்துள்ளனர் என்றும் விமர்சித்தார்.
10 ஆண்டு காலம் மோடி அரசுல ஒரு வேலை வாய்ப்பும் இல்லை. எல்லாம் நல்லா கேட்டால் எல்லாம் நாடு முன்னேறிச்சு, நல்லா இருக்குது. யார் முன்னேறிட்டாங்க? மோடி சொல்றார் நாடு முன்னேறிச்சான். யார் முன்னேறினாங்க? அதானியும் அம்பானியும் முன்னேறிக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர் தான், இந்த ரெண்டு பேர் தான் வாழ்கிறான் இந்தியாவில். மற்ற எல்லாம் அழிஞ்சிட்டான். தமிழ்நாட்டில் யார் நல்லா இருக்கிறாங்க? முதலமைச்சரை கேட்டால் சொல்றாரு எல்லாம் சௌக்கியமாக இருக்கிறாங்க, எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. ஃபோன் போட்டு கேட்குறாரு, நீங்களாம் சௌக்கியமா? நீ சௌக்கியமாக இருக்கிறியாம்மா? உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மாலாம் சௌக்கியமாக இருக்கிறாங்களா? எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீர்ந்து போச்சா? எல்லா கஷ்டமும் தீர்ந்து போச்சா உங்களுக்கு? ஸ்டாலின் கேட்குறாரு, எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களான்னு. யார் நல்லா இருக்கிறான்? கருணாநிதி குடும்பம் நல்லா இருக்குது, ஸ்டாலின் குடும்பம் நல்லா இருக்குது, உதயநிதி ஸ்டாலின் நல்லா இருக்கிறாரு, கனிமொழி குடும்பம் நல்லா இருக்குது. இந்த கோபாலபுரம் குடும்பத்தை தவிர வேற யார் நல்லா இருக்கீங்களா? திமுக காரன் தொண்டன் குடும்பம் கூட நல்லா இல்லை.
கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது திமுக ஆட்சிக்கு வந்தால் கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் தருவதாக வாக்குறுதி அளித்து ஏமாற்றிய ஸ்டாலின் தற்போது 500 ரூபாய் தருவதாக பொய் வாக்குறுதிகளை மக்களிடம் அளித்து வருவதாக மாநிலங்களவை உறுப்பினர் CV Shanmugam குற்றம் சாட்டினார். விடியா திமுக ஆட்சி கஞ்சாவில் மட்டுமே தமிழகம் முன்னேறியுள்ளதாகவும், மத்தியில் ஆளும் பாஜக அரசு மக்களை சிந்திக்காத அரசாக இருப்பதாகவும் அதிமுக எம்பி CV Shanmugam கடுமையாக விமர்சித்தார்.
எதில் முன்னேறி இருக்குது இந்த தமிழ்நாடு? கஞ்சா, கஞ்சா விற்பனை எங்கே பார்த்தாலும் கஞ்சா கிடைக்குது. எல்லா ஸ்கூல் வாசலையும் காலேஜ் வாசலையும் கஞ்சா போதை. இதை தவிர இந்த நாட்டில் இன்னைக்கு எதுவும் இல்லை. மக்கள் கடுமையான கோபத்தில் இருக்காங்க. இன்னைக்கு மத்தியில் ஆண்டு கொண்ட மோடி அரசு மக்களை பற்றி சிந்தனை இல்லை.
முன்னதாக அதிமுக வெற்றி வேட்பாளர் பாக்யராஜ் சென்ற பகுதிகளிலெல்லாம் அதிமுக, தேமுதிக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் பொதுமக்களும் சால்வை அணிவித்தும் மலர் தூவியும் பட்டாசுகளை வெடித்தும் உற்சாகமாக வரவேற்பளித்தனர்.